வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. ஏமனில் கொலை வழக்கில் கைதான கேரள நர்சுக்கு மரண தண்டனை விதிக்க அந்நாட்டு அதிபர் ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய சம்பவம் பெண்ணின் குடும்பத்தினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மயக்க ஊசி செலுத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கின் பகீர் பின்னணி என்ன?
கொலை வழக்கில் 2018ஆம் ஆண்டு கேரள நர்சுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 6 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தியும் அனைத்து முயற்சிகளும் பலனளிக்காமல் போயுள்ளன. ஒரு மாதத்திற்குள் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என கூறப்படும் சூழலில் அதை தடுக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனையிலிருந்து கேரள நர்ஸ் காப்பாற்றப்படுவாரா? கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவர் நர்சிங் படித்து முடித்துவிட்டு கடந்த 2008ஆம் ஆண்டு ஏமனுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். 2011ஆம் ஆண்டு டோமி தாமஸ் என்பவருடன் திருமணம் நடைபெற்று ஒரு குழந்தை பிறந்ததும் குடும்பத்துடன் ஏமனில் செட்டில் ஆகியுள்ளார். நாளடைவில் போதிய வருவாய் இல்லாததால் ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலோல் அப்டோ மகதி என்பவருடன் சேர்ந்து சொந்தமாக கிளினிக் ஆரம்பித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு கிளினிக் தொடங்கிய பின் கேரளா வந்த நிமிஷா பிரியாவுடன் மகதியும் உடன் வந்துள்ளார். இதையடுத்து தனியாக ஏமன் சென்ற செவிலி நிமிஷா பிரியாவிடம் இருந்து முழுமையாக கிளினிக்கை அபகரிக்க மஹ்தி முற்பட்டுள்ளார். அதற்கு நிமிஷா பிரியா மறுப்பு தெரிவித்ததும் அவரை துன்புறுத்தியதாக புகார் அளிக்கப்பட்டது. கேரளா வந்தபோது நிமிஷா பிரியாவுடன் எடுத்த போட்டோவை காட்டி அவர் தனது மனைவி என்று கூறி ஏமன் அதிகாரிகளை மஹ்தி நம்ப வைத்துள்ளார். தொடர்ந்து பாஸ்போர்ட்டை தராமல் மிரட்டிய மஹ்திக்கு மயக்க ஊசி செலுத்தி அதை மீட்க கேரள செவிலி திட்டமிட்டுள்ளார். மயக்க மருந்து அதிக அளவில் உடலில் செலுத்தப்பட்டதால் மஹதி உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த 2018ஆம் ஆண்டு ஏமனில் உள்ள கீழமை நீதிமன்றம் கேரள செவிலிக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை கடந்த 2023ஆம் ஆண்டு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக கேரள செவிலியை மரண தண்டனையிலிருந்து விடுவிக்க அவரின் தாயார் பிரேமா குமாரி ஏமனில் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார். இதனிடையே உயிரிழந்த மகதி குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி தனது மகளை வழக்கில் இருந்து விடுவிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளார். இதற்காக ஏமனில் உள்ள இந்தியர்கள் மூலம் 34 லட்சம் ரூபாய்க்கு மேல் நிதி திரட்டியுள்ளார். அனைத்து முயற்சிகளும் பலனளிக்காமல் போனதால் பிரேமா குமாரி உட்பட அவரின் குடும்பத்தினர் செய்வது அறியாமல் திகைத்து போயுள்ளனர். இந்த நிலையில் சிறையில் உள்ள நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை நிறைவேற்ற ஏமன் அதிபர் ரஷாத் அல் அலிமி ஒப்புதல் அளித்துள்ளார். ஒரு மாதத்திற்குள் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், நிமிஷா பிரியாவை மீட்க அவரது குடும்பத்தினர் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டுள்ளதை அறிவோம் என குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு உறுதுணையாக அனைத்து உதவிகளையும் இந்திய அரசு செய்து வருவதாக கூறியிருக்கிறார். இதனால் கொலை வழக்கில் தண்டனை பெற்ற கேரள செவிலி நிமிஷா பிரியா மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவாரா என அவரது குடும்பத்தினர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.